இன்றைக்கி நான் இந்த இடத்துல தான் தேடி பார்க்க போகிறேன். இல்லைங்க, என்ன பொருள் இருக்குன்னு தேடி பார்க்கலாம். நல்லா தண்ணிக்கு பக்கத்தில் ஒரு அருமையான இடம். இங்கெல்லாம் தேடி பார்க்கணும் அப்படின்னாலே தண்ணி ஃபுல்லாகவே ட்ரை ஆனால் மட்டும்தான் முடியும். ஓரளவு இந்த பக்கத்தில் எங்கேயுமே தண்ணி இல்லை. நம்ம அப்படி ஃபுல்லாக அந்த சைட்லலாம் தேடி பார்க்கலாம் ஏதாவது பொருள் இருக்கா அப்படின்னு. இதில் ஏதோ ஒரு பொருள் இருக்குது, இல்லைங்க எடுத்து பார்க்கலாம். கரெக்டாக இந்த இடத்துல தான் இருக்குது. பக்கத்துலேயே தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய பொருள்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா ஃப்ரீக்வன்சி மேலே வர அழுத்தமாக வருது. இந்த இடத்துல தான் இருக்குது. இல்லைங்க, எடுத்து பார்ப்போம். குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால நல்லா ஈஸியாக தோண்ட முடியுது. ட்ரை இந்த இடத்துல ஏதோ ஒரு மெட்டல் பொருள் இருந்திருக்கு ரொம்ப நாளாக. ஏன்னா துருப்பிடிச்சி போயிருக்கு இந்த இடமே. இருக்குது. இது பார்க்க ஒரு பெரிய போல்ட்டு மாதிரி இருக்குது. இல்லைங்க, தண்ணியில் கழுவி பார்க்கலாம். பக்கத்தில் ஓடி வேறு ஏதாவது பொருள் இருக்கான்னு பார்ப்போம். இல்லைங்க, இதில் ஏதோ ஒரு பொருள் இருக்குது. மறுபடியும் இதில் தோண்டி பார்ப்போம். கரெக்டாக இந்த இடத்துல தான் இருக்குது. இது ஒரு பாட்டில் மூடி மாதிரி இருக்குது. வேஸ்ட்.